வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ அரசாங்க மருத்துவமனைகளில் ஹெல்ப் டெஸ்க் முகப்புகளை அமைப்பீர். பினாங்கு இந்து இயக்கம் கோரிக்கை. நூ நேச்சர் நிறுவனத்தின் 10 ஆண்டு கால வெற்றி விழா. அணை நீர்மட்டத்தை உயர்த்துவதில் மேக விதைப்பு தோல்வி. Kerian நீர்ப்பாசனம் இன்னும் நிறுத்தப்பட்டுள்ளது. Perak EXCO தகவல். ஷாலாமில் 90 கிலோமீட்டர் தூரம் விரட்டி சென்று 2 சகோதரர்கள் கைது. போதைப் பொருள் ஜூஸ் பறிமுதல். அரசாங்க மருத்துவமனைகளில் ஹெல்ப் டெஸ்க் எனும் உதவி கோருவோர் முகப்பு அமைக்கப்பட வேண்டும் என பினாங்கு இந்து இயக்கம் பரிந்துரைத்துள்ளது. மருத்துவமனைகளுக்கு வரும் வயதானவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் எந்தெந்த இடம் எங்கிருக்கின்றது என்பதை கண்டறிவதில் தடுமாறுகின்றனர். எனவே அவர்களின் தவிப்பை கருத்தில் கொண்டு அரசாங்க மருத்துவமனைகளில் இந்த ஹெல்ப் டெஸ்க் முகப்புகளை அமைக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவ்வியக்கத்தின் தலைவர் டத்தோ பி முருகையா கேட்டுக் கொண்டுள்ளார். ஹெல்ப் டெஸ்க் என்பது வாடிக்கையாளர்கள் அல்லது பயனாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும், கேள்விகளுக்கு பதில் அளிக்கவும், தொழில்நுட்ப ஆதரவு வழங்கவும் ஒரு நிறுவனத்தால் அமைக்கப்படும் மையமாகும். இந்த நடவடிக்கை அமல்படுத்தப்படுமாயின் நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
6ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் GM Indians அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட் கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
அண்மைய மேக விதைப்பு நடவடிக்கையின் விளைவாக அதிக மழை பெய்த போதிலும் புக்கிட் மரா அணையின் நீர்மட்டம் கட் ஆஃப் எனும் வெட்டுப்புள்ளியிலேயே இருப்பதால் Kerian நீர்ப்பாசன திட்டத்திற்கான நீர்ப்பாசனம் நிறுத்தப்பட்டுள்ளது. Perak மாநில உள்கட்டமைப்பு, எரிசக்தி, நீர் மற்றும் பொது போக்குவரத்து துறைகளுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ முகமது நீசார் ஜமாலுடீன் கூறினார். அணையின் ஏரியில் இருந்து நீர்ப்பாசனம் செய்வதற்கான தற்போதைய SOP நடைமுறை கட் ஆஃப் அளவை 20 அடியாக அல்லது 6.09 மீட்டராக நிர்ணயிக்கிறது. இந்நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் 19.80 அடியில் இருந்து 20.00 அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர் சேமிப்பு திறனும் 6.65 மில்லியன் கனமீட்டரில் இருந்து 7.25 மில்லியன் கனமீட்டராக உயர்ந்துள்ளதாக நீசார் தெரிவித்தார். இருப்பினும் அணையின் தற்போதைய நிலை SOP-யில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளபடி பாசன வளங்கள் கட் ஆஃப் மட்டத்திலேயே உள்ளது என்றார் அவர். நேற்று மதியம் 12 மணியளவில் நடத்தப்பட்ட மேக விதைப்பு நடவடிக்கையின் விளைவாக புக்கிட் மேரா அணையின் பல நீர்த்தேக்கங்களில் மழை பெய்தது. குறிப்பாக பொண்டோ தஞ்சோங் ஸ்டேஷன் நிலையத்தில் நீர்வரத்து குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்தது.
10வது ஆண்டின் வெற்றி விழாவை சிறப்பாக கொண்டாடிய மலேசியாவின் பிரபல நிறுவனமான நூ நேச்சர் கடந்த 10 ஆண்டுகளில் எதிர்கொண்ட வலிமை, வளர்ச்சி மற்றும் வாடிக்கையாளர்களின் உறுதியான ஆதரவை நினைவு கூர்ந்துள்ளது. தரமான மற்றும் மலிவு விலையில் ஊட்டச்சத்து பொருட்கள், தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள், ஒப்பனை மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்களை விநியோகம் செய்து வரும் இந்நிறுவனம் இந்த சிறப்பு தருணத்தை கொண்டாடும் வகையில் மலேசியாக்கு ஒற்றுமையை வளர்ப்போம் எனும் தேச பாடலை வெளியிட்டிருக்கிறது. இந்த பாடல் காட்சிகளில் குழந்தைகள், இளைஞர்கள், குடும்பங்கள் மற்றும் மலேசிய தேசிய புற்றுநோய் சங்கத்தின் பிங்க் யூனிட்டி குழுவினர்களும் பங்கேற்றுள்ளனர்.
We stand as one family，我的祖国马来西亚。
மேலும் நூ நேச்சரின் முக்கிய வெளியீடான முடி உதிர்வை தடுக்கும் ஷாம்புவை இவ்வேளையில் நினைவு கூறும் வகையில் தேசிய புற்றுநோய் சங்கத்தின் ஆதரவில் நூ நேச்சர் குழுமம் மலேசியாவின் கலாச்சாரத்தை நினைவு கூறும் வகையில் பாத்தே துண்டினையும் வெளியீடு செய்துள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஜூலை 30 முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை சன்வே பிராமிட் நூச்சர் த ஹார்மோனி எனும் கருப்பொருளில் நூ நேச்சரின் 10 ஆண்டு கால காட்சி அமைப்புகள், மர இலைகளில் நன்றி எழுதுதல் மற்றும் மறுசுழற்சியின் வழி புதிய உருவாக்கம் போன்ற உள்ளடக்கங்களை கொண்ட நிகழ்வுகள் மலேசிய வாட்சன் குழுமத்தின் இயக்குனர் டேனி ஹோ தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவின் முக்கிய பகுதியாக சிறப்பு பதிப்பு ஷாம்பு விற்பனையின் ஒரு பகுதி பிங்க் யூனிட்டி குழுவிற்கு நன்கொடையாக வழங்கி வருகின்றனர். இந்நிறுவனத்தின் தயாரிப்புகள் தூய்மை, தற்காப்பு மற்றும் நிலைத்துவத்தை கொண்டவை என்றும் எதிர்காலத்தில் ஹலால் சான்று பெற்ற பொருட்களை வெளியிட திட்டம் கொண்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளனர். ஜலான் மக்கோத்தா செராஸில் சாலையின் எதிர் திசையில் வாகனம் ஓட்டி சென்ற 23 ஓட்டுநர்களுக்கு அபராத நோட்டீஸ் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சாலை போக்குவரத்து துறையான JPJ நேற்று நடத்திய சோதனையில் அவர்கள் சிக்கினர். காலை 6 மணி தொடங்கி 3 மணி நேரங்களுக்கு நடைபெற்ற அச்சோதனையில் 54 வாகனங்கள் பரிசோதிக்கப்பட்டன. அவற்றில் எதிர் திசையில் ஓட்டியதற்காக 23 ஓட்டுநர்களுக்கும், காலாவதியான வாகனமோட்டும் உரிமத்தை வைத்திருந்த குற்றத்திற்காக 2 ஓட்டுநர்களுக்கும், வாகன காப்பீட்டு வைத்திராத 2 வாகன ஓட்டிகளுக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டன. முன்னதாக சாலையொன்றின் எதிர் திசையில் ஏராளமான வாகனங்கள் நின்றதால் வாகனமோட்டி ஒருவர் ஆன் சத்தம் எழுப்பிய 54 வினாடி வீடியோ வைரலானது. சம்பந்தப்பட்ட வாகன ஓட்டிகளின் பொறுப்பற்ற செயலால் அப்பாதையில் நெரிசல் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. JPJ கேட்டதற்கு அவசரமாக செல்ல வேண்டியிருந்ததால் எதிர் திசையில் போனதாக அவர்கள் காரணம் கூறினர்.
இன்று அதிகாலை ஷாலாம் பகுதியில் போலீஸ் ரோந்து கார்களை சேர்ந்த போலீஸ்காரர்கள் அதிவேகமாக துரத்தி சென்று இரு சகோதரர்களை கைது செய்தனர். புரோத்தோன் வீரா காரில் பயணித்த அந்த இருவரும் சிலாங்கூர் போலீஸ் தலைமையகம் அருகே தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்படுவதற்கு முன்பு அவர்களை 6 போலீஸ் வாகனங்கள் 90 கிலோமீட்டர் வேகத்தில் பின்தொடர்ந்து சென்றது. அந்த சகோதரர்களின் காரில் இருந்து குத்தும் ஜூஸ் எனப்படும் பச்சை நிறத்திலான போதைப்பொருள் ஜூஸ் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஷாலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் கூறினார். அதிகாலை 1:30 மணியளவில் ஷாலாம் செக்ஷன் 7 உள்ள வர்த்தக மையத்திற்கு அருகே சந்தேகத்திற்கிடமான நீல நிற புரோத்தோன் வீராவை போலீசார் கண்டனர். அந்த கார் நிறுத்தும்படி எச்சரிக்கை சைரன் மற்றும் ஒலிபெருக்கி வாயிலாக கோரிக்கை விடுத்தும் அக்கார் அதனை புறக்கணித்து மிகவும் வேகமாக சென்றது. இதனைத் தொடர்ந்து அக்காரை போலீஸ் ரோந்து கார்கள் துரத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டன. சுமார் 1 மணி நேரம் கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டருக்கு துரத்தி சென்ற பின்னர் சிலாங்கூர் போலீஸ் நுழைவாயிலுக்கு அருகே அக்காரை நிறுத்தும் முயற்சியில் போலீசார் வெற்றி பெற்றனர். அங்கு 18 மற்றும் 24 வயதுடைய 2 ஆடவர்கள் கைது செய்யப்பட்டதோடு காரின் முன்புற பயணிகள் இருக்கையின் கீழ் போதைப்பொருள் ஜூஸ் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டதாக முகமது இக்பால் கூறினார். போலீசாரின் கடமையை செய்வதற்கு தடையாக இருந்தது மற்றும் கத்தும் போதைப்பொருள் வைத்திருந்ததன் தொடர்பிலும் அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
பேரா மக்களே, 13லிருந்து 17 ஆகஸ்ட் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.